திமுகவை விமர்சனம் செய்தால் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஏன் கோபம் வருகிறது என்றும், கம்யூனிஸ்ட் கட்சிகளை திமுக கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கி வருகிறது என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். முன்பு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் மக்களுக்காக பாடுபட்டனர் என்றும், இப்போது கம்யூனிஸ்ட் தலைவர்கள் கூட்டணிக்காக கூவிக்கொண்டிருக்கின்றனர் என்றும் எடப்பாடி பழனிசாமி சரமாரியாக விமர்சித்துள்ளதன் பின்னணி என்ன? முழுமையான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது கம்யூனிஸ்ட் கட்சிகளை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். திமுகவை விமர்சித்தால் ஏன் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு கோபம் வருகிறது என்று நேற்று நடைபெற்ற அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் பேசும்பொழுது இதனை கருத்தினை தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது அவர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணமானது தற்பொழுது மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர் உள்ளிட்ட அந்த மாவட்டங்களில் தற்பொழுது இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணமானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அவர் நேற்று கடையநல்லூர் தொகுதியில் பார்த்தோமெனால் பிரச்சாரம் மேற்கொள்ளும் பொழுது அவர் கம்யூனிஸ்ட் கட்சிகளை சரமாரியாக விமர்சித்திருக்கிறார். அதிமுக பார்த்தோமேனால் திமுகவிற்கு எதிராக 122 போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இதுவரை திமுகவை எதிர்த்து என்ன போராட்டங்கள் நடத்தியிருக்கிறார்கள்? விலைவாசி தற்பொழுது கடுமையாக உயர்ந்து வருகிறது. ஆனாலுமே கூட தற்பொழுது வரை அதற்கு எந்த ஒரு குரலையும் கொடுக்காமல் அமைதி காத்து வருகிறது கம்யூனிஸ்ட் கட்சி. அதே போன்று தற்பொழுது சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வரக்கூடிய சூழலில் இதுவரை எந்த ஒரு கேள்வியோ அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிகள் களத்திற்கு சென்று பார்க்காமலோ தொடர்ந்து அமைதி காப்பதன் நோக்கம் என்ன என்றும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது கேள்வி எழுப்பியிருக்கிறார். முன்பெல்லாம் பார்த்தோமேனால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மக்களுக்காக வந்து பார்த்தோமேனால் போராடினார்கள். ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் தங்களுடைய கூட்டணியை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் போராட்டம் நடத்துவதாகவும் தற்பொழுது அவர் விமர்சனம் செய்திருக்கக்கூடிய சூழலில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தங்களுடைய கூட்டணியை காப்பாற்றுவதற்காகத்தான் தற்பொழுது தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து பார்த்தோமேனால் மக்கள் நலனுக்காக என்ன போராட்டங்களை மேற்கொண்டார்கள் என்ற ஒரு கேள்வியும் அவர் தற்பொழுது எழுப்பியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தற்பொழுது திமுக வந்து பார்த்தோமேனால் கூட்டணி கட்சிகளை கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கி வரக்கூடிய அந்த வேலைகளை தற்பொழுது செய்து வருகிறது என்ற ஒரு காட்டமான விமர்சனத்தையும் தற்பொழுது வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. திமுகவையும் திமுக அரசையும் கண்டித்து வந்து பல்வேறு விதமான அந்த அவர் விமர்சனங்களையும் அதே போன்று கேள்விகளையும் முன்வைத்து வரக்கூடிய சூழ்நிலையில் நேற்று நடைபெற்ற இந்த பிரச்சாரத்தில் பார்த்தோமேனால் கம்யூனிஸ்ட் கட்சிகளை நோக்கி பல்வேறு கேள்விகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்கள் சண்முகம் மற்றும் பெ. முத்தரசன் உள்ளிட்ட இருவரும் அந்த பதிலளித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர்கள் இருவரும் தற்பொழுது காட்டமான ஒரு பதிலையும் எடப்பாடி பழனிசாமியை நோக்கி வைத்திருக்கிறார்கள்.
எடப்பாடி பழனிசாமி குறித்தும் அதிமுக கூட்டணி குறித்தும் முத்தரசன் வைத்துள்ள சரமாரி குற்றச்சாட்டுகள் என்னென்ன?
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் தற்பொழுது முத்தரசன் அவர்களும் பல்வேறு கேள்விகளையும் அவர் வந்து பார்த்தோமேனால் முன்வைத்திருக்கிறார். பாஜகவிடம் இருந்து எதை எதிர்பார்ப்பதற்காக தொடர்ந்து வந்து பார்த்தோமேனால் அஇஅதிமுக சார்பில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார். முன்பு திமுக கூட்டணி வைத்தது, அதே போன்று அஇஅதிமுக சார்பில் ஜெயலலிதா அவர்களும் 13 மாத காலம் வந்து பார்த்தோமேனால் பாஜகவுடன் கூட்டணி வைத்தார். ஆனால் அந்த கூட்டணிகளை எல்லாம் அவர்கள் முறித்து கொண்டு வெளியே வந்ததற்கு பிறகு பாஜகவுடன் எந்த காலத்திலும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று தொடர்ந்து தெரிவித்து வரக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இது போன்ற ஒரு கருத்தினை முன்பு தெரிவித்தார். பாஜகவுடன் எந்த ஒரு காலத்திலும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று தெரிவித்தார். ஆனால் தற்பொழுது எதன் அடிப்படையில், எந்த தேவையின் அடிப்படையில் அவர் கூட்டணி அமைத்திருக்கிறார் என்ற கேள்வியை தற்பொழுது முத்தரசன் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். நாங்கள் பல்வேறு நலன் சார்ந்தும் திமுக செயல்படுத்தி வரக்கூடிய அந்த திட்டங்கள் சார்ந்தும் கொள்கை அடிப்படையில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது. ஆனால் அதிமுக எந்த கொள்கையின் அடிப்படையில் அவர்கள் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள்? தமிழகத்தை பொறுத்தவரை இரு மொழி கொள்கை தான் வந்து பார்த்தோமேனால் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது, தமிழ் மற்றும் ஆங்கிலம். ஆனால் பாஜகவுடைய கொள்கை என்பது மும்மொழி கொள்கை. அந்த மும்மொழி கொள்கையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆதரிக்கிறாரா? அதே போன்று தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக்கொண்டு அரசியலமைப்பு சட்டத்தை வந்து பார்த்தோமேனால் நசுக்கக்கூடிய வேலைகளை தொடர்ந்து பாஜக செய்து வருகிறது. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆதரிக்கிறாரா? அதே போன்று தேசிய கல்விக் கொள்கை திட்டம் தற்பொழுது இந்தியா முழுவதும் அமல்படுத்தப்பட்டு வரக்கூடிய சூழலில் தற்பொழுது வரை தமிழ்நாடு அதை ஏற்கவில்லை. இதனால் தமிழகத்திற்கு தர வேண்டிய அந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் நிதியானது தற்பொழுது வரை வழங்கப்படவில்லை. இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆதரிக்கிறாரா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளையும் தற்பொழுது அவர் எழுப்பியிருக்கிறார். நாங்கள் திமுகவுடன் கூட்டணி அமைப்பது என்பது கொள்கை சார்ந்தும் அதே போன்று மக்கள் நலன் சார்ந்தும் தான் வைத்து வருகிறோம் என்ற ஒரு கேள்வியையும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை நோக்கி முத்தரசன் அவர்கள் எழுப்பியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்தந்த காலகட்டங்களில் கொள்கை சார்ந்து தான் தொடர்ந்து கூட்டணிகளானது அமைக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது நாங்களும் கூட்டணி அமைத்திருக்கிறோம் என்றும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முத்தரசன் அவர்கள் பதிலளித்திருப்பது வந்து பார்த்தோமேனால் குறிப்பிடத்தக்கது. அடுத்த கட்டமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் என்ன பதிலளிக்கப் போகிறார் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.